அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Bangalore இல் பார்த்தீங்கன்னா அக்ரி இண்டெக்ட் நடத்திருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இதை பற்றி ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிக்கிறாங்க. பார்க்கலன்னா மறக்காமல் போய் பாருங்கள். அது இல்லாமல் இது இல்லாமல் வேறு என்னென்ன கொண்டு வந்துக்கிறாங்க இதை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன கொண்டு வந்துக்கிறாங்கன்னு. இங்கே பார்த்தீங்கன்னா உலர் தீவனம் கொண்டு வந்துக்கிறாங்க போல இருக்குது. அதான் முந்திரி திராட்சை இந்த மாதிரி கொண்டு வந்துக்கிறாங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம். சரி, நாம் வாங்குற பொருளை ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்றலாம் எப்படி இருக்குன்னு ஒன்று ஒன்று டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்ஸோட இது வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, முட்டை, பால், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோர், இந்த மாதிரி இயற்கையாக தயார் தயாரிப்பு கொண்டு வந்து வச்சுக்கிறாங்க பாருங்க பொருட்கள்லாம். அப்படியே மாடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஆடு மாடு கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்ணி தொல்லை அதிகமாக இருக்கும். அந்த உண்ணிக்கு உண்டான தீர்வுக்கு உண்டான மருந்து வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா. மாட்டுக்கு தீவனம் போடுறாங்க பார்த்தீங்களா, குச்சி தீவனம்னு சொல்லுவாங்க. சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா புழைக்குன்னு சொல்லுவாங்க. பாருங்க ஒவ்வொரு டைப்பாக இருக்குது. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது, கொஞ்சம் பெருசாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து பால் கறவை மிஷின் வச்சுக்கிறாங்க பாருங்களேன். இதெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து கோயம்புத்தூரில் பார்த்துக்கிறேன். ஆனால் பெங்களூரில் வந்து இந்த மாதிரிலாம் கொண்டு வந்துக்கிறாங்க. இதை ஃபஸ்ட் டைம் நான் நேரில் பார்க்குறேன். ஓ, இதான் மாட்டு காம்பில் போடுவாங்க போல இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு கொண்டு வந்துக்கிறாங்க பாருங்க, எத்தாச்சோடு இருக்குன்னு. இது குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்கன்னா மரவள்ளி கிழங்கு கூட சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ நீளமாக இருக்கு, நல்லா நீட்டாக இருக்குது பாருங்களேன் மரவள்ளி கிழங்கு.
Did you know that global poultry consumption exceeds one hundred Million tons per year. This highlights the enormous demand for poultry feed. The quantity of poultry largely depends on the appropriate rearing environment and the feed they consume. Here, tapioca contains
ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் இந்த மாதிரி ரொட்டவேட்டர் பெருசாக எதுவும் கொண்டு வரல. ஆனால் ஒரே ஒரு ரொட்டவேட்டர் கம்பெனி மட்டும் கொண்டு வந்துக்கிறாங்க. சக்திமான ஒரு கம்பெனிலேருந்து மட்டும்தான் கொண்டு வந்துக்கிறாங்க. வாங்க உள்ளே போகலாம், என்னென்னு கொண்டு வந்துக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த மணல் வந்துட்டு பறைப்பாங்க பற்றியில் குழி தோன்றிருக்காண்ட ஒரு மிஷின் முன்னாடி வச்சுக்கிறாங்க ரொட்டவேட்டராட்டை. அது இல்லாமல் கலப்பையில வச்சுக்கிறாங்க. வேறுங்க எத்தனை தோடு இருக்குன்னு பாருங்களேன். இப்போ ரொட்டவேட்டர் ஒன்று ஒன்றா வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மட்டை வந்து பவுடர் ஆக்கும் பார்த்தீங்களா, அந்த மிஷின் வச்சுக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையான தேன்கள் வச்சுக்கிறாங்க. அது இல்லாமல் சில மருந்தெல்லாம் வச்சுக்கிறாங்க. மூட்டு வலி மருந்து எல்லாம் கடுகு சீரகம் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிறாங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா.
இன்ஸ்டாகிராம்ல டேக் பண்ணப்பா. டேக் ஆ டேக் பண்ணுங்க.
தமிழ் இல்லை யூடியூப்.
ஆ எதுலயாலும் சரி டேக் பண்ணுங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் பாருங்களேன், கூலிங் கண்டெய்னர் சொல்லியிருந்தாங்க பாருங்கள், எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் முட்டைகளில் ப பராமரித்து கொண்டு போவாங்க பார்த்தீங்கன்னா. ரொம்ப கூலிங்காக இருக்கும் பார்த்தீங்கன்னா கண்டெய்னரில். அது மாதிரி வச்சுக்கிறாங்க இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா.
நான் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணுறேன் அது மாதிரி.
அவங்க உள்ளே போய் பார்க்கல எப்படி இருக்குன்னு. இப்பொழுது கூலிங்காக இல்லை, ஆனால் வண்டியில் கனெக்ட் பண்ணுறப்ப கூலிங்காக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க.
From uh, of the product.
ஆனால் உள்ளே பார்க்க நல்லா நீட்டாக இருக்குது. ஒரு ஆள் ஒரு குடும்பமாக வாழ்கிற அளவுக்கு இருக்குது போல இருக்குது கண்டெய்னரை பார்த்தா.
Manufacturer in plant in Pondicherry, sir.
இங்கே பார்த்தீங்கன்னா மாவு அரைக்கிற மிஷின் வச்சுக்கிறாங்க. மட்டும் இட்லி மாவு, கடலை மாவு இந்த மாதிரி அரைக்கிற மாதிரி மிஷினில் வச்சுக்கிறாங்க.
மெட்டீரியல் பர்ச்சேஸ் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கு. அடிக்கடி போன்ல தமிழ்.
No, no, no. Black won't come here because this machine is going for rice powder also. So it will be more evident.
Rice powder we can do.
I can help you if you need some blending
The roasting of the higher.
Do you have
powder blending and all I can.
Yes.
Uh, dehydrated?
Yes, we do.
Can you show me the dehydrator? Because we are for our uh, batters, we are planning on dehydrating the batter.
மிளகாத்தூள், கருவேப்பிலை தூள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் இந்த மாதிரி நிறைய வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் இயற்கையாக தயாரிக்கிறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
पचास हजार के ऊपर आगे.
இங்கே பாருங்களேன், நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியெல்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, சப்பாத்தி பூரி போடுற மாதிரி மிஷின் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா பெருசா. இது மாதிரி கொண்டு வந்துக்கிறாங்க பெங்களூரில். இதான் ஃபஸ்ட் டைம் மட்டும் நான் நேரில் பார்க்குறேன் சப்பாத்தி போடுற மிஷின்லாம். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.